பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வீட்டை பூட்டி சாவி எடுத்துக்கிட்டு செல்வி அக்கா வீட்டுக்கு போக சொன்னாரு மச்சான். அப்படியே ஏன் எதுக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஏலே மருது, உங்க அம்மா வீட்ல இருக்காங்களா?
ஆமா அத்தை, அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் எங்கேயோ வெளியே போகிறதா பேசிகிட்டு இருந்தாங்க.
அடடா, அப்ப நான் வேகமா போகணுமே. செல்வி அக்கா, நான் வர வரைக்கும் வீட்ல இருங்கக்கா. இதோ செல்வி அக்கா வீட்ல தான் இருக்காங்க.
வா மறிக்கொழுந்து, என்ன நீயே பேசிக்கிட்டு வர?
செல்வி அக்கா, எங்கேயோ வெளியில கிளம்புறீங்க போல.
ஆமா மறிக்கொழுந்து, நேரம் ஆயிடுச்சுல்ல.
அப்படியா, சரி, அப்ப நான் போயிட்டு பிறகு வரட்டுமா?
என்ன பிள்ளை, எதுக்கு வந்த? வந்த உடனே கிளம்புற?
எங்க மச்சான் உங்களை வந்து பார்க்க சொன்னாரு, ஆனா நீங்க வெளியே கிளம்புறீங்க.
அட மறிக்கொழுந்து, உன்னை விவசாய கூட்டத்துக்கு கூட்டிட்டு போக சொல்லி உங்க மச்சான் என்கிட்ட சொன்னாரு, அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
இதுதான் சேதியா? சரியா போச்சு போங்க. அப்ப வாங்க கிளம்புவோம்.
மறிக்கொழுந்து வா வா, வெரசா வா. இதோ நமக்கான விவரம் சொல்ல வந்துட்டாங்க பாரு.
அக்கா, இன்னைக்கு எதை பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்க போறோம்?
வேளாண் பயிர்களில் புதிய ரகங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய உழவியல் தொழில்நுட்ப வல்லுநர் ம.ஐஸ்வர்யா அவங்க சொல்ல போறாங்க. வா பிள்ளை, கவனமா கேட்டுப்போம்.
இன்னைக்கு நம்மளுடைய மாவட்டத்திற்கு தானிய வகையில், பயிறு வகையில், சிறுதானியங்களில் என்னென்ன ரகங்கள்லாம் பயன்படுத்தினா நல்ல மகசூல் பெறலாம், இதில் வந்து புதுசு புதுசாக என்னென்ன ரகங்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு நெல். நெல் பொறுத்த வரைக்கும் குறுகிய நாட்களான நூற்றி ஐந்துலேருந்து நூற்றி பத்து நாட்கள் வரை வரக்கூடிய நெல் வகைகள் என்னென்ன, அது வந்து என்னென்ன சீசனுக்கெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து வரக்கூடிய நெல் ரகங்கள் எல்லாம் சொர்ணவாரி, காரு, குறுவை, நவரை அப்படிங்கிற எந்த பட்டத்துக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் என்னென்ன ரகம்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோன்னா, முதல்ல வந்துட்டு ஏடிடி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ரகம் இருக்குது. சன்ன ரகம் தான் இது. வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிலீஸ் ஆன ஒரு ரகம். இது வந்து தண்டு துளைப்பான், இலை மடக்கு புழு, குலை நோய் இதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு திறன் வாய்ந்த ஒரு சன்ன ரகம். இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா ரகங்களையுமே பார்த்தோம்னா ஆறாயிரத்திலிருந்து ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு மகசூல் தரக்கூடிய ரகங்கள். இதில் வந்து ஏடிடி ஐம்பத்தி மூணு ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா கோ ஐம்பத்தி நாலு, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த ரகம். இது வந்து ரொம்ப சன்னமான ஒரு ரகமாக இருக்குது. இந்த குலை நோய், புகையான் இதுக்கெல்லாம் வந்து மாடரேட்ரி ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து என்ன ரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோ ஐம்பத்தி ஐந்து அப்படிங்கிற ரகம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த ரகம். இதுவும் வந்து சன்னமான நெல் ரகங்களை வந்து சார்ந்தது. இதுவும் வந்து ஹெக்டேருக்கு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கிலோ வரைக்கும் நமக்கு மகசூல் தரக்கூடிய ஒரு ரகமாக இருக்கு. அடுத்து ஏடிடி ஐம்பத்தி ஏழு, இது வந்து வருடம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதுவும் வந்து தண்டு துளைப்பான், துங்குரோ அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் அடிக்கிற நோய், இது எல்லாத்துக்குமே வந்து சகிப்புத்தன்மை வாய்ந்ததாக இருக்கு. இதோட மகசூல் பார்த்தோம்னா ஒரு ஹெக்டேருக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு வரைக்கும் மகசூல் தரக்கூடியதா இருக்கு. அடுத்து வந்துட்டு இருக்கிற ரகம் தான் இந்த ஏஎஸ்டி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற ரகம். இதுவும் வந்து ஒரு சன்ன ரகம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தது. இதுவும் வந்து தண்டு துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு வாய்ந்த ரகமாக இருக்கு. இது எல்லாமே வந்து குறைந்த நாட்கள்ல விளையக்கூடிய ரகம். நான் சொன்ன மாதிரி இந்த காரு, குறுவை, சொர்ணவாரி, நவரை அப்படின்னு எந்த பட்டத்துக்கு வேணாலும் நம்ம விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து வேற என்ன ரகங்கள் இருக்கு புதுசாக வந்த ரகங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீடியம் டியூரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நடுத்தர வயது, அதாவது நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் உடைய நெல் ரகங்கள். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விஜிடி ஒன் அப்படின்ட்டு வைகை அணை சொல்கிறோம் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த ரகம், நல்ல வாசனையான ரகம். இதுதான் வந்து இப்போ ட்ரெடிஷ்னல், அதாவது சீரக சம்பாவுக்கு ஈக்குவலாக பிரியாணி அரிசிக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த விஜிடி ஒன் அப்படிங்கிற ரகம் ஒன்று வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வேற என்னென்னலாம் ரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏடிடி ஐம்பத்தி நாலு, ஏடிடி ஐம்பத்தி ஏழு, இது ரெண்டுமே வந்து சன்ன ரகம், ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த ரகம் இது. இதுவும் வந்து நம்ம இந்த கார் குருவை, சொர்ணவாரி, நவரைக்கு பயன்படுத்திக்கலாம், அந்த பட்டத்துக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து இப்போது இந்த கருப்பு கவுனி அப்படிங்கிற அரிசியே வந்துட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலிருந்து இம்ப்ரூவ்டு கவுனி கோ ஐம்பத்தேழு அப்படிங்கிற ரகமாக வெளியிட்டிருக்காங்க. இது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி சாப்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாது. இட்லி, தோசை அதுக்கு மாவு அரைக்கிறதுக்கும் அந்த அவல் செய்கிறதுக்கும் இந்த அரிசி வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இம்ப்ரூவ்டு கவுனின்னு சொல்கிறாங்க இந்த கோ ஐம்பத்தேழுல. இதுலேயே வந்து சில விவசாயிகள் என்னுடைய ஏரியா வந்து நல்ல உப்புத்தன்மை வாய்ந்தது, அப்படி இருக்கும்போது நான் என்ன ரகத்தை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா டிஆர்ஒய் நாலு அப்படிங்கிற ஒரு ரகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தது, சன்னமான ரகம். இது வந்து உப்புத்தன்மை அதிகமான இருக்கிற நிலத்துக்கு தாக்கு பிடிச்சி வளரக்கூடிய நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகம்.
இதுக்கு அப்புறம் கூட டிஆர்ஒய் அஞ்சு அப்படின்னு ஒரு ரகம் வந்தது. இதுக்கு முன்னாடி டிஆர்ஒய் மூணு இருந்தது. அது வந்து இட்லிக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும், சாதாரணமாக சாப்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாது. இப்போ வந்துட்டு இருக்கிற புது நெல் ரகங்கள் இது எல்லாமே. விவசாயிகள் பழைய ரகங்களை மாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இதில் வந்து புது ரகத்தை தேர்ந்தெடுத்து பயனடையலாம். இது எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய டிஎன்ஏயு, அதாவது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியாகப்பட்ட ரகங்கள். ஈஸியாக இதனுடைய விதைகளும் கிடைக்கக்கூடிய ரகங்கள். இது வந்து பல்கலைக்கழகத்திலையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆடுதுறையில் நெல் ஆராய்ச்சியகம் இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் வந்து நம்ம இந்த ரகத்தெல்லாம் வந்து நெல் விதைகளை வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து நெல்லை சேர்ந்தது. அடுத்து பயிறு வகை. பயிறு வகையில் பார்த்தோம்னா உளுந்து பயிறு. இப்போ நம்ம பார்க்க போகிற ரகம் எல்லாமே பார்த்தோம்னா ஆடி பட்டத்துக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், கார்த்திகை பட்டத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இதோடைய மகசூல் பார்த்தோம்னா ஏழுலேருந்து எட்டு குவிண்டால் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு இந்த உளுந்து ரகத்திலிருந்து எடுக்கிறாங்க விவசாயிங்க. இதில் என்னென்ன ரகம்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வம்பன். வம்பன்லேயே பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் எம்டிஓ ஒன்று இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலில். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வம்பன் எட்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறில். இது வந்து எல்லா பட்டத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். நம்ம ஆடி பட்டத்துக்கும் பயன்படுத்தலாம், கார்த்திகை, சித்திரை பட்டம், இதில் எதில் வேணாலும் நம்ம விதைக்கலாம். அடுத்து வம்பன் பத்து வந்தது. இது வந்து நம்ம கார்த்திகை பட்டத்துக்கு சிறந்ததாக இருக்குது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தது. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வம்பன் பதினொன்று வந்தது. இது எல்லாமே வந்து வம்பன்லேருந்து, அதாவது பயிர் வகை ஆராய்ச்சியகம் வம்பன்லேருந்து வெளியாகப்பட்டது. இதனுடைய விதைகள் வந்து அங்கே ஆராய்ச்சி கழகத்திலே கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி வந்து அடுத்து டிஎன்ஏவில் பார்த்தோம்னா உளுந்துல கோ ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தது. இதுவும் ஆடிப்பட்டம், கார்த்திகை பட்டம் இது ரெண்டுத்துக்குமே வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அடுத்து பச்சை பயிறு. இப்போ வந்து நெல் போட்டாங்கன்னா அடுத்து ஒரு பயிரை மாற்றுறது ரொம்ப நல்லது. அப்படி போகும்போது நெல்லுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பயிர் வகை, உளுந்து இல்லைன்னா பச்சை பயிருக்கு போகலாம் தாராளமாக. அப்படி இருக்கிறவங்க வம்பன் நாலு தாராளமாக பயன்படுத்தலாம். அஞ்சுலேருந்து ஆறு குவிண்டால் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு தந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த இந்த வம்பன் நாலை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் கூட வம்பன் அஞ்சு வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், அதை கூட பயன்படுத்திக்கலாம். அடுத்து வம்பன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. வம்பன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது. இது எல்லாமே வந்துட்டு வம்பனிலிருந்து வெளியிடப்பட்ட அந்த பச்சை பயிறு ரகங்கள். உளுந்து பயிரிட முடியாத விவசாயிகள் இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து துவரை. துவரையில் பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் கோ எட்டு அப்படின்னு ஒரு ரகம் வந்தது. அதாவது இது ரொம்பவே அதிக நாட்களுடைய ரகம். நூற்றம்பதுலேருந்து நூற்றி அறுபது நாள் வரைக்கும் இந்த பயிர் வந்து நம்மளுடைய நிலத்துல இருக்கும். இதுக்கு வந்து சரியான பட்டம் பார்த்தோம்னா ஆடி பட்டம். இந்த கோ எட்டு ரகம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த ரகம், நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது. இதை கூட பயிர் வகையில் விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து சோளம். சோளம் பயிரிடுற விவசாயிகள் வந்து ஹைபிரிட் ரகமான மெய்ஸ் ஹைபிரிட் கோ ஆறு இந்த ரகத்தை வந்து பயன்படுத்தலாம். சோளம் பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து இருபது குவிண்டால் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு எடுக்கக்கூடிய ரகங்கள் இது எல்லாமே. இப்போ புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த ரகம் வந்து இந்த கோ ஹெச்எம் பதினொன்று அப்படின்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் ஹைபிரிட் மெய்ஸ் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. இந்த ரகம் வந்து இப்போ பயன்படுத்தலாம், ரொம்பவே நல்லா இருக்கு.
அடுத்து சிறுதானியம். சிறுதானியம் பொறுத்த வரைக்கும் என்னென்ன ரகம் இருக்குன்னா, சோளம் இல்லாமல் அந்த காக்கா சோளம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, சிறுதானியத்தில் சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்ன ரகம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கே பன்னெண்டு, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது தான், ஆனால் ரொம்பவே நல்லா இருக்கிற ஒரு ரகம். அடுத்து கோ முப்பத்தி ரெண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது. அடுத்து கே பதிமூணு, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. அடுத்து சோளத்தில் கோ முப்பத்தி நாலு, அதுதான் இப்போ வந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். சோளம் பொறுத்த வரைக்கும், அதாவது சொர்க்கம் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு மகசூல் கிடைக்குதுன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு குவிண்டால் ஒரு ஏக்கருக்கு வந்து கொடுக்கக்கூடிய ரகங்கள் இது எல்லாமே. அடுத்து கம்பு. கம்பு பயிரிடுற விவசாயிகள் கோயம்புத்தூர் ரகமான கோ பத்தே பயன்படுத்தலாம். கோயம்புத்தூர் ஹைபிரிட் பத்து இந்த ரகத்தை வந்து பயன்படுத்தலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. அதாவது ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட அறநூறு கிலோ வரைக்கும் நமக்கு மகசூல் தரக்கூடியது. இது இல்லாமல் சிறுதானியம். சிறுதானியத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ராகி. ராகி ரகங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு சிறுதானிய மகத்துவ மையம் அத்தியந்தல்லேருந்து வெளியிடப்பட்ட ரெண்டு ரகம் இருக்குது. ஒன்று வந்து ஏடிஎல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது, ரொம்ப நல்லாவே இருக்குது. இப்போ கூட நிறைய விவசாயிகள் வந்து இந்த ரகத்தை மாற்றலை. அடுத்து ஏடிஎல் ஒன்றை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு ஏடிஎல் ரெண்டு கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், இந்த வருஷத்தில் வந்திருக்கு. அதாவது இந்த ராகி ரகங்கள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எட்டு குவிண்டால் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு கொடுக்கக்கூடிய ரகங்களாக இருக்குது. சிறுதானியம் பயிரிடுற விவசாயிகள் பெரும்பாலும் வந்து இந்த ஏடிஎல் ஒன்று தான் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அடுத்து சாமை. சாமை பொறுத்த வரைக்கும் மலைவாழ் பகுதிகளில் வந்து அதிகமாக பயிரிடப்பட்டுட்டு இருக்கு. இதில் வந்து ஏடிஎல் ஒன்று வந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டில், அதுவே நல்ல வந்து ஒரு மகசூல் கொடுத்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். வரகு குதிரவாரியில் கூட ஏடிஎல் ஒன்று இருக்குது. குதிரவாளியில் வந்து ஏடிஎல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. அடுத்து திணையிலையும் ஏடிஎல் ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு ரகமுமே இருக்குது. இது வந்து ஒரு ஹெக்டேருக்கு தொள்ளாயிரம் கிலோ வரைக்கும் நமக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. பனிவரகு பயிரிடுற விவசாயிகள் வந்து தாராளமாக ஏடிஎல் ரெண்டு, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. இதை மாதிரி ரகங்கள் வந்து பெரும்பாலும் நம்ம சிறுதானிய மகத்துவ மையம் அத்தியந்தலிருந்து வெளியிடப்பட்ட ரகங்கள் இது எல்லாமே. சிறுதானியம் பயிரிடுற விவசாயிகள் தாராளமாக இதில் எந்த ரகத்தை வேணாலும் தேர்வு செஞ்சு மகசூலை அதிகரிக்கலாம். இது எல்லாமே இப்போ நம்ம புதுசாக விவசாயிகளுக்கு வந்துட்டு இருக்கிற ரகங்கள். இதுக்கு வந்து தொழில்நுட்பம் வாரியாக பார்த்தோம்னா எந்த பயிர் பண்ணாலும் சரி அடி உரமாக கட்டாயம் தொழு உரம் போடணும். அதாவது பன்னெண்டரை டன் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து விவசாயிகள் கண்டிப்பாக கொடுக்கணும். தொழு உரத்தோட கொஞ்சம் மெருகூட்டுற மாதிரி யூரியா கலந்து அந்த தொழு உரத்தை வந்து நல்ல மக்கின நிலைக்கு கொண்டு போய் நிலத்துல போடலாம். இதோட சேர்த்து நம்ம ஐம்பது கிலோ வேப்பம் புண்ணாக்கு, ஐம்பது கிலோ புங்கம் புண்ணாக்கு, இது ரெண்டுமே சேர்த்தோம்னா நல்லாவே வந்து மெருகூட்டப்பட்டு அந்த தொழு உரம் வந்து நமக்கு கிடைக்கும். இதோட வந்து மண்புழு உரமும் பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு ஐநூறு கிலோ வரைக்கும் மண்புழு உரம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எப்போதுமே வந்து நம்மளுடைய பண்ணையை மெயின்டைன் பண்ணுறப்ப ஒரு ஒருங்கிணைந்த மாதிரி தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஃபுல்லாக வந்து ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போட்டோ இல்லை ஃபுல்லாக இயற்கையாகவோ இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டுமே கலக்கும் போது நல்ல மகசூல் வந்து நம்ம பெறலாம். ரகங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம தேர்வு செய்கிற ரகங்கள் வந்து டேக்டு, அதாவது அட்டை பதித்ததாக இருக்கணும். மஞ்சள் அட்டை, வெள்ளை அட்டை, நீல அட்டை அந்த மாதிரி வந்து அட்டை பிரிச்சதாக இருக்கணும். ஸோ அதை மாதிரி இருக்கப்போ நல்ல ஒரு குவாலிட்டியான நம்ம விதைகளை வந்து தேர்வு செய்ய முடியும். எப்போதுமே உரங்களை வந்து பிரித்து போடணும் பயிருக்கு. இப்போ நம்ம மேக்சிமமாக ஒரே அடியாக கொண்டு போய் பயிருக்கு வந்து உரத்தை போடும்போது அது மண்ணுலேயோ இல்லை காற்றுலையோ தண்ணியிலையோ தான் நமக்கு போகுது. பயிருங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கக்கூடியது. ஸோ அதை மாதிரி இதில் எந்த பயிர் போட்டாலுமே வந்து உரத்தை வந்து பிரித்து போடணும். அது மாதிரி மண் பரிசோதனை செய்யணும். வருடா வருடம் வந்து எல்லா விவசாயிகளும் மண் பரிசோதனை செஞ்சுட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு உரத்தை வந்து நிலத்துல கொடுக்கணும்.
என்ன மறிக்கொழுந்து, வேளாண் பயிர்களில் புதிய ரகங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய உழவியல் தொழில்நுட்ப வல்லுநர் மா ஐஸ்வர்யா அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
அத்தனை விவரங்களையும் தெளிவா கேட்டுக்கிட்டேனே. பூச்சி நோய் தாக்குதலை தாங்கி வளரக்கூடிய, அதிக மகசூல் தரக்கூடிய இது போல ரகங்களை தான் இனி நாம தேர்வு செஞ்சு பயிரிடணும்.
நிலத்துல நீர்வளம் உப்புத்தன்மையா இருந்தா அந்த நிலத்துக்கு ஏதுவான ரகமும் இருக்கு பாரு.
அது மட்டும் இல்ல செல்விக்கா, நெல்லு அறுவடைக்கு பிறகு எந்த பயிரை போடுறது சிறப்பு அப்படின்னும் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது.
சிறுதானிய ரகங்களை இவங்க சொன்னது எனக்கு புதுசா இருந்துச்சு புள்ள.
புது ரகம் பயிரிடலாம்னு யோசிக்கிற எங்க மச்சான் அதுக்கு தான் இந்த விவரங்களை தெரிஞ்சுக்க என்ன அனுப்புனாரு போல. நல்ல வேலை தான் செஞ்சிருக்காரு.
கோடைக்கால கதிரறுப்பா எலேலங்கடி ஏலேலோ, கொடிக்காலோரம் சேர்ந்தருப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நாளும் நல்ல கதிரறுப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நானும் வர தோணுதடி ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி வளையல் போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுக்கும் பெண்மையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி மின்னலிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுப்பு பிந்துதடி ஏலேலங்கடி ஏலேலோ. வெள்ளி பேடிய ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, வெடல புள்ள கைய ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, சொல்லி அடிச்ச ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, சுழற்றுதடி நற்கதிரே ஏலேலங்கடி ஏலேலோ, இரும்பாலே அடிச்ச ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, இருபுறமும் தந்த பிடி ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுக்கும் வேளையில ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ண பறி கூதடி ஏலேலங்கடி ஏலேலோ. நெல்லறுத்து கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, நேரம் பார்த்து கட்டு கட்டி ஏலேலங்கடி ஏலேலோ, தூக்கி விடும் வேளையில ஏலேலங்கடி ஏலேலோ, சும்மாட்ட தேடுறாளா ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுத்து கிருகிருத்து ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணு ரெண்டும் சோற போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, சின்ன கட்டு கட்ட சொல்லி ஏலேலங்கடி ஏலேலோ, சிமிட்டுறாளாம் மேல் விழியே ஏலேலங்கடி ஏலேலோ.
அரும்பரும்பா நெல்லுதிரும் ஏலேலங்கடி ஏலேலம், அழகு கொண்ட பொண்ணுங்களா ஏலேலங்கடி ஏலேலம். அரும்பரும்பா நெல்லறுத்து ஏலேலங்கடி ஏலேலம், அழுக்காம தூக்கி போங்க ஏலேலங்கடி ஏலேலம். பக்குவமா கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலம், பாய போல காய போட்டு ஏலேலங்கடி ஏலேலம். சக்கரம் போல் கட்ட வேணும் ஏலேலங்கடி ஏலேலம், சால பாத கடக்க வேணும் ஏலேலங்கடி ஏலேலம். நெல்லு கட்ட தூக்கிக்கிட்டு ஏலேலங்கடி ஏலேலம், நெடுந்தூரம் போற புள்ள ஏலேலங்கடி ஏலேலம். குலுக்கி நடக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலம், உருணிச்சம்பா நெல்லுதிரும் ஏலேலங்கடி ஏலேலம். கதிரோழக்கு காணுமடி ஏலேலங்கடி ஏலேலம், கருண சம்பா நெல்லு கட்டு ஏலேலங்கடி ஏலேலம். சொல்ல மறக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலம், சொன்னபடி நான் வருவேன் ஏலேலங்கடி ஏலேலம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வெங்காயத்தில் ஏற்படும் நோய்களும் அதன் மேலாண்மை முறைகளும். தமிழகத்தில் வெங்காயம் பயிரிடப்பட்டுள்ள பெரும்பாலான பகுதிகளில் நோய் தாக்குதல் அதிகமான அளவு காணப்படுகிறது. பெரும்பாலான பகுதிகளில் ஊதா நிற இலைக்கருகல் நோய், வெங்காய அழுகல், அடிச்சாம்பல், பாக்டீரியல் அழுகல் நோய் தாக்குதல் அதிகமாக காணப்படுகிறது. எனவே விவசாயிகள் நோய்களின் தன்மையை பொறுத்து ஆரம்ப நிலைகளிலேயே கட்டுப்படுத்தும் முறைகளை மேற்கொண்டால் நோய்களை எளிதில் கட்டுப்படுத்தி பயன்பெறலாம். வெங்காய சாகுபடியில் பெருத்த விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய்களுள் மிகவும் முக்கியமானதாக கருதக்கூடியது ஊதா இலைக்கருகல் நோயாகும். இந்நோய் பெரும்பாலும் குளிர்காலத்தில் பயிரிடப்படும் பயிரில் மார்கழி, தை மாதங்களில் அதிகமாக காணப்படும். எனவே உழவர்கள் இதனை பனிசூறை என்று அழைக்கின்றனர். இந்நோய் தீவிரமாக தாக்கும்போது விளைச்சல் இழப்பு அதிகமாக இருக்கும். இந்நோயின் அறிகுறியாக இலைப்பகுதி வெளிரி பச்சையம் இழந்து நீள் வட்ட வடிவிலான ஊதா நிற புள்ளிகள் தென்படும். இதனிடையே கருமை நிற புள்ளிகளில் பூசண வித்துக்கள் உற்பத்தியாகும். நோய் தீவிரமாகும் போது பல புள்ளிகள் ஒன்று சேர்ந்து செடி முழுவதிலும் பரவி பாதிப்பை ஏற்படுத்தி இலைகள் காய்ந்து கருகிவிடும். இலைகள் பாதிப்படைவதால் வெங்காயம் சரிவர முதிர்ச்சியடையாமல் விளைச்சல் பாதிக்கப்படும். இந்த நோய்க்கான மேம்பாட்டு முறைகள்: நோய் தாக்கப்படாத வயல்களிலிருந்து நடவு வெங்காயம் தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இப்பூஞ்சானம் விதையில் சுமார் ஏழு முதல் எட்டு மாதங்கள் வரை தங்கி அடுத்த பயிரை தாக்கும். பனிப்பொழிவுடன் கூடிய குளிர்ந்த இரவு, மிதமான பகல் வெப்பநிலை, அதிக காற்றின் ஈரப்பதம் முதலானவை இந்நோய் பரவ சாதகமான சூழ்நிலைகளாகும். எனவே பனிக்காலங்களில் இப்பயிரை பயிரிடாமல் தவிர்த்து வைகாசி பட்டத்தை தேர்ந்தெடுக்கலாம். ஒரு லிட்டருக்கு மேன்கோசெப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலோனில் இரண்டு கிராம் அல்லது டெபுகோனசோல் இரண்டு மில்லியை ஒட்டும் திரவம் அல்லது சோப்பு கரைசல் ஒரு மில்லி லிட்டர் என்ற விகிதத்தில் கலந்து தெளிக்க வேண்டும். நோயின் தாக்குதலை பொறுத்து பத்து நாட்கள் இடைவெளியில் ஒன்று அல்லது மூன்று முறை தெளித்து இந்நோயினை நன்கு கட்டுப்படுத்தலாம். வெங்காய பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் வெங்காய அழுகல் நோய் பாதித்த செடிகளின் இலைகள் மஞ்சள் நிறமடைந்து துவண்டு காய்ந்து விடுவதால் இதனை விவசாயிகள் கோழிக்கால் நோய் என்று அழைக்கின்றனர். நோய் தாக்கப்பட்ட செடியின் வெங்காயம் மற்றும் வேர்கள் அழுகி காணப்படும். இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி பின் மெதுவாக காய ஆரம்பிக்கும். தாக்கப்பட்ட செடிகளின் இலைப்பரப்பு முழுவதும் வாடிவிடும். வெங்காயத்தின் குமிழ்கள் மென்மையாகி அழுகும். வேர்களும் அழுகிவிடும். வெள்ளை நிற பூசண வளர்ச்சி குமிழ்கள் மேல் காணப்படும். இந்த நோய் நடவு வயலிலும் சேமிப்பு கிடங்கிலும் காணப்படும். இதற்கான மேம்பாட்டு முறைகள்: இந்நோய் விதை மூலமும் மண்ணில் உள்ள பூசணத்தின் மூலமும் பரவக்கூடியது. எனவே நோய் தாக்காத திரண்ட விதை வெங்காயம் தேர்வு செய்தல் அவசியம். நோய் பாதிப்பு அதிகம் இருக்கும் வயலில் பயிர் சுழற்சி செய்ய வேண்டும். பயறு வகைகள், சோளம் அல்லது மக்காசோளம் கொண்டு பயிர் சுழற்சி முறையை மேற்கொள்ள வேண்டும். அறுவடை செய்த வெங்காய குமிழ்களை சுத்தமாக சேமிக்க வேண்டும். மண்ணில் தாமிர அளவுகள் குறையும் போது வெங்காயத்தினை சுத்தமாக சேமிக்க வேண்டும். விதை நேர்த்தியாக ஒரு கிலோ விதைக்கு சூடோமோனாஸ் எதிர் உயிரி பத்து கிராம், ட்ரைகோடெர்மா அஸ்பேரேலம் நான்கு கிராம் அல்லது கார்பன்டாசிம் இரண்டு கிராம் என்ற அளவில் விதை வெங்காயத்துடன் கலந்து நட வேண்டும். நோய் தாக்கப்பட்ட செடிகளை பிடுங்கி எறிந்துவிட்டு அந்த இடத்தை சுற்றிலும் புள்ளி ஒன்று சதவிகிதம் கார்பன்டாசிம் அல்லது புள்ளி இரண்டு ஐந்து சதம் காப்பர் ஆக்சிக்ளோரைடு அல்லது புள்ளி ஒன்று சதவிகிதம் காப்பர் ஹைட்ராக்சைடு கரைசலை மண்ணில் ஊற்ற வேண்டும். நட்ட முப்பதாம் நாள் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ பேசிலஸ் பாக்டீரியா அல்லது நான்கு புள்ளி ஐந்து கிலோ ட்ரைகோடெர்மா அஸ்பேரேலத்தை ஐம்பது கிலோ நன்கு மக்கிய தொழு உரத்துடன் கலந்திட வேண்டும். மழைநீர் தேங்கியிருந்தால் பாக்டீரியல் அழுகல் நோய் காணப்படும். இதனை கட்டுப்படுத்த காப்பர் ஆக்சிக்ளோரைடு அல்லது காப்பர் ஹைட்ராக்சைடு தெளிக்கவும். விதை அழுகல் நாற்று முளைப்பதற்கு முன் வயல்களில் வட்ட திட்டுகளாக தோன்றும். பித்தியம் வேர் அழுகல் நோய் தாக்கப்பட்ட செடிகள் அனைத்தும் இறந்துவிடும். விதை அல்லது விதை பொருட்கள் நன்றாக முளைப்பதற்கு முன்பே இறந்துவிடும். விதைத்து பதினைந்து முதல் முப்பது நாட்கள் கழித்து இந்த நோய் தோன்றினால் அது விதை முளைத்த பின் அடித்தட்டு நோயாகும். இந்த நோய் மிகவும் தாமதமாக தோன்றினால் செடிகள் குட்டை வளர்ச்சியுடன் வேர்கள் அழுகிவிடும். இதற்கான மேம்பாட்டு முறைகள்: கார்பன்டாசிம் ஒரு கிராம் ஒரு கிலோ விதை என்ற அளவில் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். திரம் கரைசலில் வெங்காய குமிழ்களை நனைத்து பின் நட வேண்டும். முளைத்தவுடன் செடியின் வேர் பகுதியை சுற்றிலும் காப்பர் ஆக்சிக்ளோரைடு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் கொண்டு நனைக்க வேண்டும். வெள்ளை அழுகல் நோய் பாதிக்கப்பட்ட பயிர்களில் இலைகள் மஞ்சளான மற்றும் நுனி கருகிய செடிகளை பிடுங்கி பார்க்கும்போது வேர்கள் அழுகி காணப்படும். வெங்காய குமிழின் அடிப்புறம் வெள்ளை அல்லது சாம்பல் நிற பூசண வளர்ச்சியுடன் காணப்படும். தாக்குதல் அதிகமாகும் போது சிறிய கருப்பு நிற கோல வடிவ ஸ்க்ளிரோசியா உருவாகும். வெங்காய குமிழ்கள் முழுவதும் அழுகிவிடும். இதை கட்டுப்படுத்தும் முறைகள்: பயறு வகைகள் சோளம் அல்லது மக்காச்சோளம் கொண்டு பயிர் சுழற்சி முறையை மேற்கொள்ள வேண்டும். சுத்தமான விதைகளை பயன்படுத்துதல், அங்கக உரங்களுடன் சேர்த்து உரமிட வேண்டும். பினோமில் அல்லது கார்பன்டாசிம் சேர்த்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். வெங்காயத்தில் ஒருங்கிணைந்த நோய் நிர்வாகம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வெங்காயம் நடுவதற்கு முப்பது நாட்களுக்கு முன்பு வரப்புகளில் இரண்டு வரிசைகளில் மக்காச்சோளத்தை நடவு செய்ய வேண்டும். நடுவதற்கு நோய்கள் தாக்காத நாற்றுகளை தேர்வு செய்ய வேண்டும். சுத்தமான மேலாண்மை முறைகளை கையாள வேண்டும். அதாவது கோடை காலங்களில் நிலத்தை ஆழ உழ வேண்டும். தொடர்ந்து களைகளை கட்டுப்படுத்தும் முறைகளை மேற்கொள்ள வேண்டும். நான்கு முதல் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை பயிர் சுழற்சி முறைகளை மேற்கொள்ள வேண்டும். வெங்காயம் அல்லாத பிற வகை பயிர்களை சாகுபடி செய்த நிலத்தில் வெங்காயத்தை சாகுபடி செய்தால் அடித்தண்டு அழுகல், வெள்ளை அழுகல் நோய் மற்றும் வேரழுகல் நோயின் தாக்கம் வெகுவாக குறையும். இடைப்பயிராக சோளம் மற்றும் புகையிலை போன்ற பயிர்களை பயிர் செய்தால் அடித்தண்டு அழுகல் நோயை கட்டுப்படுத்தலாம். மண் வெப்பப்படுத்துதல் மூலமாகவும் வேரழுகல் நோயினை குறைக்கலாம். சின்ன வெங்காய பயிரை சொட்டு நீர் பாசன முறையின் மூலம் பயிர் செய்யலாம். பேசிலஸ் பாக்டீரியா எதிர் உயிரி ஒரு கிலோவிற்கு பத்து கிராம் அல்லது ட்ரைகோடெர்மா அஸ்பெரில்லத்தை ஒரு கிலோவிற்கு நான்கு கிராம் என்ற அளவில் விதைகள் அல்லது விதை குமிழ்களை நேர்த்தி செய்யலாம். விதைகளை கேப்டான் அல்லது திரம் புள்ளி மூன்று சதவிகிதம் கொண்டு நேர்த்தி செய்ய வேண்டும். நாற்றங்கால் பாத்திகளை கார்பன்டாசிம் புள்ளி ஒன்று சதவிகிதம் கொண்டு நனைத்து பின்பு விதைகளை தூவ வேண்டும். இதனால் நாற்றுகளில் நோய் குறையும். ஊதா நிற இலைக்கருகல், ஸ்டெம்பிலியம் வாடல் நோய் மற்றும் கொலிட்ரோட்ரைகம் வாடல் நோயை கட்டுப்படுத்த இலை வழி தெளிப்பு மூலமாக இரண்டு அல்லது மூன்று முறை காப்பர் ஆக்சிகுளோரைடு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் நட்ட முப்பது நாட்களுக்கு பிறகு பத்து முதல் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் தெளிக்க வேண்டும். வேர் நோய் அதிகம் காணப்பட்டால் மருந்தினை வேரில் நனையும்படி ஊற்ற வேண்டும். நீர் பாய்ச்சும் போது மருந்தினை கலந்து நீர் பாய்ச்ச வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள். அடேயப்பா, வெங்காயத்துல இந்த நோய்களும் வரும்னு இப்பதான் தெரியுது. இந்த பயிரை இப்ப சொன்ன முறைப்படி சீரா பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம்தான்.
ஆமாம் புள்ள, தட்பவெட்ப சூழ்நிலையும் நோய் பரவ காரணமா இருக்கு பாரு.
நோய் மேலாண்மை முறைகள் பத்தி நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா எடுத்து சொல்லுவேன்.
சொல்லலாம் புள்ள, மொத இங்க கேட்ட விவரங்களை உங்க மச்சானுக்கு எடுத்து சொல்லணும். கிளம்புவோமா?
ஆமாமா, அதுதானே முக்கியம். இம்புட்டு விவரங்களையும் மச்சான தெரிஞ்சுக்க வச்சு அதுக்கு பரிசா ஒரு சேலைய வாங்கிடணும்.
அது சரி. சம்பூர்ணதா அபியான் இயக்கம் நாட்டின் பின்தங்கிய மற்றும் தொலைதூர பகுதிகளின் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக நூற்றி பன்னிரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய முன்னேற விரும்பும் மாவட்டங்கள் திட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் முக்கிய குறிகாட்டிகளை மேம்படுத்துவதில் இத்திட்டம் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தியதை அடுத்து முன்னேற விரும்பும் வட்டாரங்கள் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிரதமரால் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம் அத்தியாவசிய சேவைகளில் தன்னிறைவை நோக்கமாக கொண்டுள்ளது.
சம்பூர்ணதா அபியான் என்ற திட்டம் மூலம் நித்தி ஆயோக் நாடு முழுவதும் உள்ள முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் ஆறு முக்கிய குறியீடுகளையும் முன்னேற விரும்பும் வட்டாரங்களில் ஆறு முக்கிய குறியீடுகளையும் அடைவதற்கான தொடர்ச்சியான முயற்சியை மேற்கொள்கிறது. இதன் ஒரு பகுதியாக இவ்வாண்டு ஜூலை நான்காம் தேதி முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை சம்பூர்ணதா அபியான் என்ற மூன்று மாத இயக்கத்தை நித்தி ஆயோக் தொடங்கியுள்ளது. சம்பூர்ணதா இயக்கம் முன்னேற விரும்பும் ஐநூறு வட்டாரங்களில் அடையாளம் காணப்பட்ட ஆறு குறியீடுகளில் தன்னிறைவு அடையும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டாரங்களில் கவனம் செலுத்தப்படும் ஆறு குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், நீரிழிவு நோய்க்கு பரிசோதனை செய்பவர்களின் விழுக்காடு, இரத்த அழுத்த பரிசோதனை விழுக்காடு, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், மண் மாதிரி சேகரிப்பு இலக்கில் உருவாக்கப்பட்ட மண்வள அட்டைகளின் சதவீதம், வட்டாரத்திலுள்ள மொத்த சுய உதவிக் குழுக்களில் சுழல் நிதி பெற்ற சுய உதவிக் குழுக்களின் விழுக்காடு ஆகியவை ஆகும். சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் கீழ் முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட ஆறு குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்த கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், முழுமையாக நோய் தடுப்பு செய்யப்பட்ட குழந்தைகளின் சதவீதம், வழங்கப்பட்ட மண்வள அட்டைகளின் எண்ணிக்கை, இடைநிலை கல்வியில் மின்சார வசதி உள்ள பள்ளிகளின் விழுக்காடு, கல்வி தொடங்கிய ஒரு மாதத்திற்குள் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கும் பள்ளிகளின் விழுக்காடு ஆகியன. தமிழ்நாட்டில் சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் மூலம் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை, கரூர் மாவட்டம் தோகைமலை, பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டாரம், புதுக்கோட்டை மாவட்டம் திருவரன்குளம் வட்டாரம், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டாரம், ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி வட்டாரம், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாரம், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டாரம், தென்காசி மாவட்டம் மேலநீலித்தநல்லூர் வட்டாரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டாரம், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டாரம், வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் வட்டாரம், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் வட்டாரம், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஆகிய வட்டாரங்கள் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.